வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம sani peyarchi 2025 பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில கன்னி ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார், என்னென்ன பலன்கள்லாம் உங்களுக்கு இருக்க போகுது, உங்களுடைய மன ரீதியான பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதுதான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்துல அந்த சனி பகவான் கண்டக சனியாக உருவெடுக்கிறார். கண்டகம் அப்படின்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப்ல ஒரு டர்னிங் பாயிண்ட் மாதிரி. இந்த காலகட்டம் சில விஷயங்கள் உங்களுக்கு ஒரு டர்னிங் பாயிண்டாக இருக்கும். அது எந்த பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருந்தாலும் சரி. ஒரு குடும்பம் பிரியுது அப்படின்ற போது, அந்த பிரியுது அப்படின்ற போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரிஞ்சாதான் நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நேரம். அதுதான் இந்த கண்டக சனி ஒரு டர்னிங் பாயிண்ட்ன்றது இந்த காலகட்டம் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. கடந்த ஒரு 2.5 வருடங்கள், 2 வருடங்களாக மிகப்பெரிய அளவுல வேலை ரீதியான, அதாவது வேலை வாய்ப்புல அதிகப்படியான ஒரு ரொம்ப பொறுமையா வேலை செஞ்ச மேடம், ஆனா எனக்கு அங்க ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம்ன்றது இல்ல, எனக்கு அங்க ஒரு ப்ரமோஷன் இல்ல, அப்படியே கிணத்துல போட்ட கல்லு மாதிரி எனக்கு அப்புறம் வந்தவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, பட் எனக்குன்னு எந்த விதமான ஒரு முன்னேற்றம் இல்லை, எனக்கு அது உள்ள இருந்து ஒரு மாறணும்ன்ற ஒரு எண்ணம் இருக்கு, மாறலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மாறுங்க. மாறினீங்கன்னா தான் உங்க லைஃப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதுதான் அந்த டர்னிங் பாயிண்ட். கண்டக சனின்றது லைஃப்ல கொடுக்கக்கூடிய அந்த டேர்னிங் பாயிண்ட் தான் முக்கியமான ஒரு தருணம். இந்த காலகட்டம் கன்னிராசி அன்பர்கள் ரொம்ப நிதானமா முடிவெடுங்க. அதே சமயத்துல சனின்றது பாத்தீங்கன்னா மெதுவாக நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு கிரகம், குளிர் கிரகம். அதாவது அதிகப்படியாக நம்ம ரொம்ப நிதானமா நிறுத்தி சில முடிவுகளை எடுத்தோம்னாதான் அந்த சனி பகவான் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரிதான் இந்த கன்னி ராசி என்பர்கள் இந்த 2.5 வருடங்கள் வரக்கூடிய 2027 ஜூன் வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நிதானமான ஒரு முயற்சிகள் கண்டிப்பாக இருக்கும். லாங் டேர்ம் பிளானிங் இந்த டயத்துல போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுல ஒரு நிறைய ஒரு முன்னேற்றங்கள் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு அந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி கிரகம் என்ன பண்ண போறாரு அப்படின்னு போது அவருடைய பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய 9ஆம் இடமான அந்த பாக்கியஸ்தானத்துல வர்றாரு. அடுத்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார், உங்களுடைய சுகஸ்தானத்தையும் பார்க்கிறார். எல்லா இடமும் நல்ல இடம் தான். அதனாலதான் அந்த டேர்னிங் பாயிண்ட்ன்றது பார்வையும் நல்லா இருக்கணும், இருக்கக்கூடிய இடமும் நல்லா இருக்கணும். அந்த இடத்துலதான் நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றம் இருக்கும். கண்டிப்பாக இந்த காலகட்டம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா தான் இருக்கும். முதல்ல தொழில் செய்யறவங்களுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த கன்னிராசி அன்பர்கள் தொழில்ல இருக்கக்கூடிய கடன்களை அடைக்க போறீங்க. எனக்கு வேற எதுவுமே வேண்டாம் மேடம், நான் இருக்கக்கூடிய கடனை எனக்கு அடைச்சா போதும், அதற்கு உண்டான வருமானம் வந்தா போதும், இப்படி ரொம்ப சிம்பிளா நீங்க நினைக்க போறீங்க. அதுதான் உங்களுடைய அந்த ஒரு லைஃப் இருக்கக்கூடிய அந்த டேர்னிங் பாயிண்டே அதுதான். அந்த கடனை அடைச்சிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்க லைஃப் நல்லா போயிடும். அதனால அதற்குண்டான வருமானத்தை இந்த சனி பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வருமான வளர்ச்சின்றது இருக்க போது அதே சமயத்துல உங்களுடைய சுய வளர்ச்சியும் இந்த ஜாதகருக்கு உண்டான அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு வளர்ச்சியும் மன வலிமை, எந்த அளவுக்கு தன்னம்பிக்கையோட ஒரு ஆனந்தமா ஒரு மகிழ்ச்சியா இருந்தீங்க. இது நாள் வரைக்கும் நான் கஷ்டத்தை பத்தி நினைச்சதே கிடையாது மேடம். ஆனா கடந்த 2 வருடங்களாக என்னுடைய வாழ்க்கையே ஒரு பெரிய கஷ்டமாயிடுச்சு. இந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடும்னு நான் நினைச்சு கூட பாக்கல. அந்த அளவு இருக்கு. இந்த கன்னிராசி என்பவர்கள் ரொம்ப ஜாலியா இருப்பாங்க. எந்த விஷயமானாலும் சரி அதெல்லாம் வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு நண்பர்கள் எப்படி இருப்பாங்க, ஒரு 5 நண்பர்கள் ஒரு இடத்துல சேர்ந்துட்டாங்கன்னா எவ்வளவு ஒரு கலகலப்பா இருக்குமோ அதே மாதிரிதான் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா ரொம்ப கலகலப்பா இருக்கும். அவர்களுடைய மாற்றத்தை பாத்தீங்கன்னா அவர்களே ஃபீல் பண்ணிருப்பாங்க, நான் எவ்வளவு ஒரு ஜாலியா இருந்தேன் தெரியுமா, என்னுடைய வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இப்ப அந்த போச்சு வாழ்க்கை போச்சுன்றத கூட ரொம்ப சீரியஸா எடுத்துக்காம ரொம்ப காமெடியா சில விஷயங்களை ஷேர் பண்ணிப்பீங்க உங்களுடைய நண்பர்களுக்குள்ள, உங்களுடைய உறவினர்களுக்குள்ள, உங்களுடைய குடும்பத்தார்கள் கிட்ட. அந்த மாதிரி அளவுக்கு அந்த வாழ்க்கைன்றது ஒரு நல்லா வாழ்ந்துட்டு இருந்த ஒரு கன்னிராசி அன்பர்கள் அதுல பாதாளத்துக்கு போனக்கூடிய விஷயம்தான் இவர்களுக்கு கடந்த காலத்துல எல்லாம் நடந்திருக்கு. திரும்பியும் மீண்டு எழுந்து பீனிக்ஸ் பறவை மாதிரி எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க எங்களை அழிச்சு போட்டாலும் நாங்க திரும்ப திரும்ப எந்திரிச்சுக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கன்னிராசி அன்பர்கள் மீண்டு எழக்கூடிய ஒரு நேரம். எந்த அளவுக்கு நெருப்புல சுட்டாலும் அப்படியே நாங்க மீண்டு எழுந்து வந்துருவோம் அப்படின்ற மாதிரியாக ரொம்ப மன வலிமையோட ரொம்ப திடகாத்திரமா ஒரு தன்னம்பிக்கையோட மீண்டு எழக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இவர்களுக்கு பலன் சொல்லும் போது நம்ம அந்த ப்ரிடிக்ஷன்ஸ் நம்ம இது பண்ணும் போதே பாத்தீங்கன்னா அந்த கணிக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்னடா, ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க கன்னிராசி அன்பர்களுக்கு. அவங்களுடைய கஷ்டத்தை நம்ம இந்த பதிவுல சொன்னோம்னா நேரம் பத்தாது. அந்த அளவுக்கு குடும்பம் ரீதியாகவும் மன ரீதியாகவும் யார் யார்கிட்ட எல்லாம் அவமானப்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்களோ அந்த அளவுக்கு அவமானம் அசிங்கம் வந்திருக்கும். இவங்க முதல்ல அந்த ஒரு ஈகோ ப்ராப்ளம்ஸே இவங்க கிட்ட இருக்காது. ஆனா இந்த கடந்த ஒரு 2 வருடமாக அந்த தன்மானம்ன்றது இவங்களை ஒரு சுட்டரிக்கும் ஒரு உணர்வாக தான் வந்திருக்கும். அந்த அளவுக்கு தன்மானத்தையே சீண்டக்கூடிய ஒரு லெவல்ல சில பிரச்சனைகள்லாம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு வந்திருக்கும். அது எல்லாத்துலயும் இருந்து மீண்டு வரப்போறாங்க அப்படின்னு நம்ம கணிக்கும் போதே ரொம்ப மனதளவுல ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்போ ஒரு ஜோதிடர் ஒரு பலன்களை சொல்றாரு அப்படின்ற போது அவர் மன ரீதியாக ஒரு நல்ல ஒரு நிலையில இருக்கும் போதுதான் அந்த பலன்கள்லாம் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவா வரும். அதே மாதிரிதான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நம்ம பலன்களை கணிக்கும் போது அவர்களுடைய அந்த சனியினுடைய பெயர்ச்சி, அவர் அந்த சனி பார்க்கிற பார்வை, இடம், ஸ்தானம் இவர்களுக்கு எந்த அளவுல இருக்கும் அப்படின்னு நம்ம கணிக்கும் போது இவர்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல மாற்றங்கள், புதிதா வீடு கட்டக்கூடிய ஒரு தருணம். அடுத்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த வீடை ரெனோவேஷன் பண்ணக்கூடிய ஒரு வருமான உயர்வு. இந்த வீட்டை எத்தனை நாள் நம்மளும் வச்சுட்டு இருப்போம், அப்படியே வச்சிருக்கிறோமே, ஒரு சொந்த வீடுன்னு தான் பேரு, ஆனா அது சொந்த வீடு மாதிரியா இருக்கு, என்னமோ ஒரு குடிசை மாதிரி இருக்கு, ஏதோ நம்மளும் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த வீட்டோடைய தரம் அப்படி இருக்கும். அந்த தரத்தை உயர்த்துவதற்குண்டான எல்லா முயற்சிகளிலும் ஈடுபடக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலையில நிறைய ஒரு மாற்றங்கள், பதவி உயர்வு, அடுத்து அரசாங்கத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ப்ரமோஷன்ஸ், நீங்க நினைச்ச இடத்துல நீங்க கேட்ட ஒரு பதவி கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். இது வரைக்கும் ரெக்கமெண்டேஷனே பண்ணாதவங்க உங்களுக்காக ரெக்கமெண்டேஷன் பண்ணக்கூடிய ஒரு தருணம். உயர் அதிகாரிகள்லாம் நிறைய ஒரு புகழ், அவங்க உங்களை வாயால ஒரு வார்த்தை கூட உங்களை பாராட்டி இருக்க மாட்டாங்க. ஆனா திடீர்னு என்னமா நேரம் மாறிச்சா என்னன்னு தெரியல, என்னுடைய உயர் அதிகாரி என்னை பார்த்து ஒரு கௌரவிக்கக்கூடிய ஒரு தருணம்லாம் வந்துச்சு, என்னை ரொம்ப பாராட்டுறாரு, அதுவே எனக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு யார் யாரெல்லாம் உங்களுக்கு சம்பந்தமே இல்லாதவங்க எல்லாம் உங்களுடைய திறமையை பத்தி அங்கீகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அரசாங்கத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்க போகுது. மீடியால இருக்கிறவங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா மீடியால இருக்கிறாங்க, சினி துறையில, அடுத்து பாத்தீங்கன்னா டிவி சீரியல்ஸ், அடுத்து வெப் சீரிஸ், பல பல மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் அதிகப்படியான ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். வாய்ப்புகளே இல்ல, ஒரு சின்ன ஒரு கதாபாத்திரம் எனக்கு கிடைச்சா போறோம், நான் அதுல உள்ள நுழைஞ்சு எப்படியாவது வெளியில வந்துருவேன், ஏன்னா எனக்கு என்னுடைய திறமைகளை நான் அவ்வளவுக்கு அவ்வளவு வளர்த்துப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த சின்ன வாய்ப்புகள் கூட கிடைக்காம இருக்கா தவிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ அந்த டயத்துல கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அதுதான் அந்த லைஃப் டேர்னிங் பாயிண்ட்ன்றதுதான் இந்த கண்டக சனி இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகுது. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா குடும்ப வளர்ச்சிகள், குடும்பத்திற்காக சில வேலைகள், குடும்பத்திற்காக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, குடும்பத்துல இருக்கிறவங்கள மகிழ்ச்சியா வச்சுக்கிறது. இது நாள் வரைக்கும் நம்மளதான் அவங்க தூற்றுனாங்களே ஒழிய அவமானப்படுத்தினாங்களே ஒழிய ஒரு நாள் கூட என்னுடைய வாயிலிருந்து அவங்கள பத்தி ஒரு தவறான ஒரு வார்த்தைகள் வந்ததில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த கன்னிராசி அன்பர்கள் அவர்கள் செய்த எல்லா தப்பையும் மன்னித்து அவர்களுக்காக சில வசதிகளையும் வாய்ப்புகளையும் அள்ளி தரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. குடும்ப வளர்ச்சியையே பெரிதாக நினைக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருக்க போறீங்க. இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம். இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டான வியாதிகளினுடைய நிவர்த்தி அப்படின்றது கிடைக்க போகுது. நிறைய கன்னிராசி அன்பர்கள் உத்திரம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவர்கள் கடந்த காலத்துல வியாதியினுடைய தீவிரம் என்னவோ ஒண்ணுமே இல்லை மேடம், திடீர்னு இருந்தாப்புல ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அடுத்து அதுல ஸ்டெண்ட் மாட்டணும்னு சொன்னாங்க, ஏதோ ஒரு மாயை மாதிரி ஒரு கனவு மாதிரி இருந்தது அன்னைக்கு ஒரு நாள் பொழுது. அந்த மாதிரியாகலாம் நிறைய தருணங்கள் இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் மருத்துவ ரீதியாக சில தேவையில்லாத இடர்பாடுகளை சந்திச்சிருப்பீங்க. அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். அந்த அந்த உடல்நிலை சரியில்லாததுல இருந்தே பாத்தீங்கன்னா என்னுடைய சுறுசுறுப்பே போயிடுச்சு, நான் இன்னமே நல்ல ஒரு வளர்ச்சி அடைவனா அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் எனக்கு வந்துருச்சு, எனக்கு லைஃப்ல எப்படி இருக்கும் அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் இன்றைய மார்ச்ல இருந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க லைஃப்ல கிடைக்க போகுது. அந்த மருத்துவ செலவுகள்ல இருந்தெல்லாம் விடுதலை அடையக்கூடிய ஒரு நேரம். டெய்லி காலையில எந்திரிச்சு காலையில இருந்து நைட்டு வரைக்கும் 4 டப்பா மாத்திரையை வச்சு நான் முழுங்கிக்கிட்டே இருக்கிறேன், சாப்பாடு மாதிரி முழுங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல இருந்து எல்லாம் உங்களுக்கு அந்த சனி பகவான் நிவர்த்தி கொடுக்க போறார். அந்த 9ஆம் பார்வை அப்படியா இருக்க போகுது. உங்களுக்கு உண்டான ஒரு மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உத்திரம் நட்சத்திரத்துக்கு அடுத்து அஸ்த நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க இந்த சனி பெயர்ச்சி இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இது நாள் வரைக்கும் செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சத நீங்களே செய்து காமிக்கக்கூடிய ஒரு தருணம். என்னாலையும் முடியாம இருந்துச்சு, ஆனா திடீர்னு இருந்தாப்புல என்னவோ தெரியல, நான் அதை செய்து காமிச்சிட்டேன், இதனால எனக்கு அலுவலகத்துல நிறைய ஒரு வரவேற்பு, எனக்கு பாராட்டு, எனக்கு திறமைகள், அங்கீகாரம், இப்படி அந்த ஒரு புகழை அடுக்கிக்கிட்டே போலாம். அந்த அளவுக்கு செய்ய முடியாத செயலை நிரூபித்து காட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து சித்திரை நட்சத்திர அன்பர்கள், உங்களுடைய கோபம் தாங்க உங்களுக்கு பெரிய மைனஸ் பாயிண்ட். அந்த கோபத்தை இந்த காலகட்டத்துல விட போறீங்க. அந்த கோபத்திலிருந்து விடுதலை ஆகி அதற்குண்டான ஒரு மாற்றங்களை முழுவதுமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். கன்னிராசி அன்பர்கள் 90% ஒரு நல்ல வாய்ப்புகள், நல்ல முன்னேற்றங்கள், வாழ்க்கையில ஒரு நல்ல நல்ல ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து திருமண தடைகள் நீங்க போகுது. 7ஆம் இடத்துலயும் அந்த சனி பகவான் இருக்கிறதுனால அந்த திருமண தடைகள்ன்றது இந்த காலகட்டம் நீங்கி உங்களுக்கு ஏற்ற மாதிரி வரன்கள் அமைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். மேடம் நாங்க காதல் பண்றோம், கன்னிராசி அன்பர்கள் நிறைய பேர் காதல் திருமணத்துல இருப்பீங்க. நாங்க காதல் பண்றோம், எங்களுக்கு வந்து இந்த வருஷமாவது எங்களுக்கு எங்களுடைய பெற்றோர்கள் அனுமதி கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த காதல் திருமணம்ன்றது இந்த 2.5 வருடத்திற்குள்ள ஒரு சக்சஸ்ஃபுல்லான அந்த ஜேர்னியை ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். காதல் லைஃப்ல இருந்து ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ள வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். சின்ன சின்ன ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் ரொம்ப பெரிய அளவுல இருக்காது. ஏன்னா இது நாள் வரைக்கும் அந்த காதல் பண்ணும்போதே ஏகப்பட்ட அப்படி பிரேக்கப் ஆயிடும் போல இருக்கும். சில டைம்லாம் இந்த மாதிரியான ஒரு பொழப்பு நம்மளுக்கு தேவையா அப்படின்ற மாதிரியாகலாம் சில பேர் இருந்திருப்பாங்க. அதெல்லாம் மீண்டு வந்து இப்போ அந்த ஒரு லைஃப அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கே இருக்க போகுது. அதனால இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு நேரம். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.